குமரி மாவட்டம் புத்தளம் பேரூராட்சிக்குட்பட்ட நைனாபுதூர் பகுதியில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ஒரு ஆண்டுக்கும் மேலாக சேதமடைந்து காணப்படுகிறது. இதுகுறித்து செய்தியாளர் மனு அளிக்கும் கூடுதல் தகவல்களை பார்க்கலாம்.
தற்போது நாம் நிற்கக்கூடியது கன்னியாகுமரி மாவட்டத்தில் புத்தளம் பேரூராட்சியில் நைனாபுதூர் பகுதி. இந்த பகுதியை பொறுத்த அளவில் இந்த பகுதியில் தமிழ்நாடு கூட்டு குடிநீர் வாரியம் 45 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த பகுதியில் ஒரு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டி எழுப்பப்பட்டது. இந்த தொட்டியிலிருந்து தான் இந்த புத்தளம் பேரூராட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களுக்கும் குடிநீர் விநியோகம் செய்து வருகிறார். தற்போதும் இந்த தொட்டியிலிருந்து குடிதண்ணீர் என்பது தற்போதும் விநியோகம் செய்து வருகிறது. ஒளிப்பதிவாளர் சதீஷ் காட்டக்கூடிய காட்சி என்பது இந்த தற்போதைய இந்த தண்ணீர் தொட்டியினுடைய அவல நிலை. அதாவது ஒரு ஆண்டுகளாக இந்த பகுதி மக்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், பேரூராட்சி அதிகாரிகள், கூட்டு குடிநீர் வாரிய அதிகாரிகள், மாவட்ட